Hi friends, welcome to Sukandam Jaya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டிலையே எப்படி மிக்சர் செய்கிறதுன்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நம்மளை யாராவது உன்னால் முடியாது, ஒர்த்து இல்லை, நீ இதுக்கெலாம் சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு முன்னாடி எப்படியாவது எழுந்து நிற்கணும்னு ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் விற்கக்கூடிய கார்ன். இதை வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்து மிக்சர் செய்ய போகிறோம். அதுக்காக நான் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். இதை மிக்சர் செய்யறதுக்கு இது கூட என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4-5 பல் பூண்டு நசுக்கியிருக்கேன், 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 3 ஸ்பூன் வேர்க்கடலை, பெருங்காயத்தூள், தனி மிளகாய்த்தூள், அவ்வளோதாங்க தேவை. தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துகிட்டு எண்ணெய் சூடானதும் முதல்ல பூண்டை வந்து இதுலேருந்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். பூண்டை சேர்த்துட்டேன். இது கூடவே நான் கருவேப்பிலையையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தூரமாக இருந்து வதக்கி எடுத்துக்கோங்க இந்த கருவேப்பிலையை, இல்லாட்டி மேலெல்லாம் எண்ணெய் தெரிச்சிரும். ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களா இருந்தால் கையில் ஒரு ஏதாவது பிளேட்டை மறைக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கடுத்து கருவேப்பிலையை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை எல்லாத்தையும் இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வேர்க்கடலையை எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு சேர்த்துக்கலாம். இது கேஸை ஸ்லோவில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணுங்க. இது ஒரு 50% ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம பொட்டுக்கடலையும் இதனோடையே சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை சேர்த்துக்கிறேன். இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு இதிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க. நார்மலாகவே நம்ம வீட்டில் பொட்டுக்கடலை வேர்க்கடலை எல்லாம் இருக்கும். இதை வச்சு நீங்கள் ஈஸியாக இந்த மிக்சர் செஞ்சிடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக கார்ன் வத்தலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் கார்ன் வத்தல் சேர்க்கணும். ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா அது நல்லா முருவலாக பெரிய சைஸில் வறுபட்டு வராது. அப்புறம் எண்ணெய் சேர்த்த மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் நீங்கள். இதே மாதிரியே நமக்கு தேவையான அளவுக்கு கார்ன் வத்தலை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டிலே இருந்துக்கிட்டு ஏதாவது ஒரு வகையில் நாமளும் யூடியூப் சேனல் வச்சு முன்னேற மாட்டோமா அப்படின்னு நினைக்கிற நண்பர்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறது ஒன்று தான். எந்த சூழ்நிலையிலையுமே ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை பின்ன காலை எடுத்து வைக்காதீங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், முன்னேறி போவோம், வர்றது வரட்டும், சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கல, நம்ம முயற்சியை நம்ம எடுக்கணும். நான் வந்து நடுவில் எவ்வளோ வீடியோ போட்டாலும் நமக்கு வியூவர்ஸ் வரல, எதுவுமே வரல போ அப்படின்னு நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் நம்ம முயற்சின்னு ஒன்று எடுத்துட்டோம், எதுக்கு பின்னாடி போகணும், என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போன்னு எனக்குள்ளேயே நான் தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு அடுத்தது நம்ம வீடியோவை போடுவோம் அப்படின்றதுனால தான் இந்த மிக்சர் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன்.
இப்போ எல்லா கார்ன் வத்தலையும் ஃப்ரை பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இப்போ நான் இந்த கார்ன் வத்தலை எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் ஒன்றா சேர்த்துட்டு அது கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை எல்லாத்தையும் இதனோட சேர்த்துக்கலாம். இது கூட தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன், பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை வந்து சில்வர் பாத்திரத்தில் போட்டு லாக் பண்ணி வைக்காதீங்க. நான் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா தூள் கூட சேர்த்துக்கிறேன். சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா சாட் மசாலா சேர்த்திங்கன்னா இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்படி வேணால் நீங்கள் அது கூட சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.